ஆத்தாடி செம்ம குரூப்பர்ரா குரூப்பர்ரா. அப்படியே தூக்க, நல்லா குத்துவேன். நல்லா சைஸ் சைஸுவா. சூப்பர் சூப்பர்ரா சூப்பர்ரா. பின்னாடி கிளவுஸ் கிடக்கு பாரு, இங்கிட்டு. வா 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 வாடா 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 வாடா. இங்கே பாருங்க குரூப்பரு. அங்கிட்டு அங்கிட்டு ஜானு அடிச்சு தூக்கியிருக்கேன். சூப்பர்ரா சூப்பரா. ஜானு வாடா வாடா ஜானு. பாருடா பாருடா, இந்த வருதுடா இந்த வருதுடா. போறா போறா போறா. சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா. செம்ம செம்மடா செம்மடா. அடுத்தடுத்து அடுத்தடுத்து விட்டா அடிதான் இன்னைக்கு. போங்க, இன்னைக்கு மதுரைக்கே பாறை மீன் தான். செம்மடா செம்மடா. பார்த்தீங்கன்னா உள்ள ரொம்பிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் வெளியே எடுக்கும்போது தான் தெரிய போகுது எவ்வளோ இருக்குன்னு தெரில. இப்போ வரைக்கும் எத்தனை இருக்குன்னு தெரில. ஆனால் உண்மைக்கே இவ்வளோ நாளில் நாங்கள் இன்னைக்கு மாதிரி என்றைக்குமே இல்லை. ரொம்ப ஆசையோடு வந்தோம். ரொம்ப மகிழ்ச்சி. பார்ப்போம்.